om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னும் சற்றே நிமிஷத்துல, அதாவது இதை கேட்டு முடிச்ச பத்தே நிமிஷத்துல நீ கேட்டதை விட அதிர்ஷ்டமான வாழ்க்கைய அற்புதமாக வாழ ஆரம்பிப்பாய். ஆம் என் செல்வமே, இந்த முருகன் உனக்கு சத்தியமிட்டு வாக்கு கொடுக்கிறேன். நான் சொன்னது முழுவதுமாக கேட்டு முடிச்ச பத்தே நிமிஷத்துல நீ எதிர்பார்த்த எல்லா அதிர்ஷ்டங்களும் உன் வாழ்க்கையில கூரையை பிச்சுக்கிட்டு கொட்ட போகுது. இது நாள் வரைக்கும் நீ எல்லாருக்கும் நல்லதே நினைச்சாலும் கெட்டதும் கஷ்டங்களும் மட்டும்தானே உன் வாழ்க்கையில இருந்தது. இப்போது அது அப்படியே தலைகீழாக மாறப்போகுது. நீ எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவிகரமாக இருந்தியோ அந்த அளவுக்கு உனக்கு உதவி செய்யறதுக்கு எல்லாரும் நீ நானு போட்டி போட்டுக்கிட்டு உன்னை தேடி வரப்போறாங்க. அதற்கான வேலைகளை எல்லாம் நான் செஞ்சு முடிச்சிட்டேன் என் செல்வமே. இனி நன்மைகள் அனைத்தும் உனக்கு திரும்ப கிடைக்க போகுது. இத்தனை நாளா நல்லது செஞ்ச உன் வாழ்க்கையில இப்போதுதான் நீ நிம்மதியையும் சந்தோஷத்தையும் இன்பத்தையும் அனுபவிக்க போற. நீ என்னை வணங்க ஆரம்பித்ததின் பலனாக இப்போது உன் வாழ்வில் இருந்த மாயைகள் எல்லாம் விலகி போய் அமைதியும் சந்தோஷமும் நிரம்பி வழிய போகுது. எத்தனையோ நாட்கள் தூக்கமும் இல்லாம நிம்மதியும் இல்லாம எதையோ சிந்திச்சுக்கிட்டு ஏன் வாழணும் எதுக்கு வாழணும்னு யோசிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே வாழ்ந்த உன் வாழ்க்கையில இப்போது ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரப்போறேன். உலகத்துல எல்லாருக்குமே கஷ்டமும் பிரச்சனையும் இருக்க தான் செய்யும். ஆனால் ஒவ்வொரு விதத்துல வேற வேற வகையில பிரச்சனையும் கஷ்டமும் வரும். எல்லார் வாழ்க்கையிலும் எல்லா சூழல்களும் ஒரே மாதிரி இருக்காது தானே. உனக்கான தேடல் எதுவாக இருந்தது, உனக்கு பிடிச்ச விஷயம் எதுவாக இருந்தது, உன்னுடைய ஆசை என்னன்னு அனைத்தையும் அறிந்த நான் தான் இப்போதே உன் துயரங்களை போக்கி துக்கங்களை நீக்கி உனக்கான நல்லதை செய்வதற்காக உன்னை தேடி வந்தேன். யார் மீதும் எதற்காகவும் நீ கவலைப்படுறதோ வருத்தப்படுறதோ கோபப்படுறதோ வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் இந்த முருகன் மீது உனக்கு சந்தேகமே வேண்டாமேன் செல்வமே. நான் தான் உனக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரே ஆளாக இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ என் மேலேயே சந்தேகப்பட்டினா உனக்கான நல்லதை நீயே ஒதுக்கி வைப்பது போலல்லவா இருக்கும். முதல்ல உன் மனசுல இருக்கக்கூடிய குப்பைகளை, அதாவது கவலை, வருத்தம், தேவையில்லாத பிரச்சனைகள், இது எல்லாமே குப்பைகள் தான். அப்படி உன் மனசுல இருக்க குப்பைகளை உனக்கு நம்பிக்கைக்குரிய யாராவது மனிதர்கள் இருக்காங்க, அவங்க நிஜமாவே உனக்கு நல்லது நினைப்பாங்க, அவங்க உன் கூட பிறந்தவங்களா இருக்கலாம், நல்லா பழகுனவங்களா இருப்பாங்களா, அப்படி யாராவது உனக்கு உண்மைக்குரியவர்களாக இருந்தா, உனக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்தா அவங்க கிட்ட உன் வருத்தத்தை எல்லாம் கொட்டி விடு. அப்படி இல்லை, என்னால் யாரையுமே நம்ப முடியாது, யாரோட சூழ்நிலை எப்படி வேணாலும் மாறும், நான் சொன்னதெல்லாம் நாளைக்கு எனக்கே எதிராக திரும்பிடுன்ற அந்த பயம் உனக்குள்ள இருந்தா உன் கஷ்டத்தையும் கவலைகளையும் பிரச்சனைகளையும் ஒரு காகிதத்தில் எழுதி அதை தீக்கு இரையாக போட்டுவிடு.
அதுக்கு பிறகு மனசை ஒருநிலைப்படுத்தி நேர்மறை எண்ணத்தோட முருகான்னு என்னை தேடி வந்தீனா உன் உடல் சோர்வு, மனச்சோர்வு, உன்னுடைய பண கஷ்டம், மன கஷ்டம்னு எல்லாத்தையுமே நான் சரி செஞ்சு உனக்கு தேவையான தைரியத்தையும் வெற்றியையும் சமாளிக்கக்கூடிய சக்தியையும் கூட நான் தந்திடுவேன் என் செல்வமே. ஜோதி வடிவத்தில் உன்னை தேடி வந்து ஒளிமயமாக உன் வாழ்க்கையை ஆக்கி உன் மனச்சோர்வையெல்லாம் நீக்கி உன் பண கஷ்டம் போகும் அளவுக்கு உனக்கான செல்வத்தை அள்ளி அள்ளி தருவேன். புத்துணர்ச்சியோட புது உற்சாகத்தோட நீ வாழும்படியும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு நல்வழி காட்டக்கூடிய இந்த murugan உனக்காக நானே எல்லாத்தையும் செய்ய தயாராக இருக்கும்போது நீ வாழ்க்கையை பார்த்து பயப்படணுன்ற அவசியமே இல்லை. இனி ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையில மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்க போது நீ நினைச்சதெல்லாம் இப்பவே உடனே நடக்கணும்னு நினைக்காத. கொஞ்சம் பொறுமையா இருந்தினா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமாக சரி செஞ்சு உன்னுடைய எல்லா விருப்பங்களையும் ஆசைகளையும் எதிர்பார்ப்புகளையும் நான் நிறைவேற்றிடுவேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரம் நான் எதை எதுக்காக ஏன் செஞ்சேன்னு எல்லா விஷயங்களும் உனக்கு புரிய வரும். அப்போது நான் உனக்கு நல்லதுதான் செஞ்சிருக்கேன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நீயே எனக்கு நன்றி சொல்லுவாய் என் செல்வமே. நீ ஒருத்தருக்கு துரோகம் செய்கிறனா அந்த தவறை எத்தனை நாள் உன்னால் மூடி மறைக்க முடியும்? எனக்கு தெரியும் நீ யாருக்கும் கெடுதல் செய்யலைன்னு. ஆனால் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உன்னை தவறு செய்ய வைக்கும்போது நீ பயந்துக்கிட்டே அதை செஞ்சாலும் அதை அடுத்தவங்க கிட்ட மறைச்சு வைக்க முடியாது. நீ ஒருவரை ஏமாத்தணும்னு நினச்சினா கடைசியில் ஏமாந்து போவது நீயாகத்தானே இருக்கிறாய். தவறுங்கிறது எல்லா மனிதர்களும் வாழ்வில் செய்யக்கூடிய தெரியாம செய்யக்கூடிய இயல்பான ஒரு விஷயமாக ஆகிடுச்சு. ஆனால் அது நிரந்தரம் இல்லை அல்லவா? நீ எப்போ யாருக்கு தீங்கு செஞ்சாலும் அது என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயமாக உன்னை பிரச்சனையில இழுத்து விட்டுடணும். எப்போதும் யாருக்கும் எந்த கெடுதலும் தீங்கும் செய்ய யோசிக்காதே என் செல்வமே. ஏதாவது ஒரு தப்பு செஞ்சுட்டு ஐயோ என்னாகுமோ, எந்த நிமிஷம் என்ன நடக்குமோன்னு வாழ்க்கையை பயந்து பயந்து வாழ்றதை விட்டுட்டு இப்போது என்ன கஷ்டம் இருந்தாலும் பிரச்சனை இருந்தாலும் அதை என்கிட்ட விட்டுடு. எல்லாத்தையுமே என் திருச்செந்தூர் murugan என் அப்பன் பார்த்துக்குவார்னு என் பொறுப்பில் விட்டுட்டு நீ நிம்மதியாக இருந்தாலே அனைத்தையுமே நான் சரி செய்வேன் அல்லவா? நீ தினமும் வருத்தப்படுறதையும் கவலைப்படுறதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ என்ன முயற்சி செஞ்சாலும் அதில் ஏதாவது ஒரு தடங்கள் வந்துடுது. எதையுமே நீ முழு மனசோட மன ஓர்மையோட செய்ய முடியாமல் தவிக்கிற. ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கும் போது பல சிந்தனைகள் வருவதும் நீ யோசிச்சு குழம்புறதும் மறுபடியும் மறுபடியும் உன் வாழ்க்கையில வந்துக்கிட்டே தானே இருக்கு.
பிரச்சனைகள் இருப்பது எந்த அளவுக்கு உண்மையோ அதே போல் அதற்கான தீர்வுகளும் உன் வாழ்க்கையில இருக்கிறது அந்த அளவுக்கு உண்மைதான். பிரச்சனைகளை கொடுத்த நானே அதற்கான தீர்வுகளையும் நிச்சயமாக கொடுப்பேன்னு நம்பு. நீ என்கிட்ட வைக்கக்கூடிய பிரார்த்தனைகள் மூலமாக தான் உன் பிரச்சனைகளையெல்லாம் நான் தீர்க்க போறேன். எப்போவுமே வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அந்த கஷ்டம் எவ்வளோ பெருசுன்னு ஆராய்ஞ்சு பார்க்காம அதற்கான தீர்வை நான் எப்படியாவது கொடுப்பேன்னு பொறுமையாக காத்திரு. என்னை பக்தியோடு வணங்கி மலர் தூவி வழிபடக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன்னுடைய அன்பும் பாசமும் பக்தியும் தான் உனக்கான நல்லது செய்யறதுக்காக என்னை இழுத்துட்டு வந்துருச்சு. இப்போது கூட நான் சொல்றதை கேட்கணுன்ற அந்த எண்ணத்தோட என்னுடைய வாக்குகளை கேட்டுக்கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில எந்த அதிர்ஷ்டம் வேணும் வேணும்னு அலைஞ்சியோ அதையே உனக்கு தருவதற்காக தான் வரப்போகிறேன் என் செல்வமே. நானே உன்னை தேடி வந்து உனக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுத்து உன்னை அதிர்ஷ்டசாலி பிள்ளையாக மாற்ற போறேன். இனி எல்லா நன்மைகளும் உன் வாழ்க்கையில நடக்கும். உன் வீட்டில் உன் துணைக்குள்ளும் உனக்கும் ஒரு சிறு கருத்து வேறுபாடுகள் வரதான் செய்து. இல்வாழ்க்கை குடும்பம்னா சில சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். அவ்வப்போது கருத்து வேறுபாடுகளும் சண்டை சச்சரவுகளும் வந்தாலும் அதுக்காக பெருசா சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி உன் வாழ்க்கை துணையை நீ தொலைச்சிடக்கூடாது. அதற்கு பதிலாக அந்த துணையை உனக்காக நான் தான் உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். எப்படியும் உன் நன்மைக்காக நல்லதுக்காக தான் அவங்கள உனக்கு வாழ்க்கை துணையை அமைச்சு கொடுத்திருப்பேன்றதை புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக விட்டு கொடுத்து வாழ பழகு. எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தேகம் வந்துடவே கூடாது. இருவருக்குள்ளும் இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடை சரி செஞ்சு நீங்க சந்தோஷமா ஒத்துமையா மன அமைதியோட வாழும்படி நல்லதை நான் செய்து காட்டுவேன் என் செல்வமே. எப்போதுமே நல்லதே நினைச்சினா உனக்கு நல்லது தான் நடக்கும். இதுவரைக்கும் நடந்ததை நினைச்சு வருத்தப்படுறதை விட்டுட்டு இனி நடப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கும்னு நினை. உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். கூடிய சீக்கிரமே சுப நிகழ்வுகள் உன் வீட்டில் நடக்கும். உனக்கு தேவையான மன ஆறுதல்களை கொடுக்க இந்த முருகன் நான் இருக்கும்போது எதையாவது மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காத. நான் யாராவது ஒருவர் ரூபத்துல வந்து உன்னை நோக்கி வந்து பேசத்தான் போறேன். உன் மனசுக்கு அமைதியையும் ஆறுதலையும் கொடுப்பேன் என் செல்வமே. உன் மனசுதான் உனக்கு முதல்ல பிரச்சனைங்கிறத புரிஞ்சுக்கோ. ஏன்னா ஒண்ணுமில்லாத சின்ன விஷயத்தையெல்லாம் உன் மனக்கு உன் மனமே உனக்கு பெருசா காட்டுது. அது பெரிய பிரச்சனைங்கிற மாதிரி உன்னை அது யோசிக்க வைக்குது. முதல்ல உன் மனசு சொல்றதையெல்லாம் அமைதியாக யோசி. உனக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை பெருசா நினைச்சு, அப்பா முருகா, என் வாழ்வில் கொடுத்தவைகளுக்காக எனக்கு உனக்கு நன்றின்னு எப்போதும் நன்றி சொல்லக்கூடிய மனசோட இரு.
எது உன்கிட்ட இல்லையோ அதை நான் உனக்கு சீக்கிரமே கொடுப்பேன்னு பொறுமையாக இரு. கிடைக்காததையும் இல்லாததையும் நினச்சி கண்ணீர் வடிக்காம முகத்தை புன்முறுவலோட வச்சுக்கிட்டு உன் வேலைகளை செஞ்சினா நிச்சயமாக உனக்கான நல்லது நடக்கும். உன் நல்ல மனசு எனக்கு தெரிஞ்சதால தானே உனக்கான அதிர்ஷ்டத்தை கொடுப்பதற்காக ஓடி வந்திருக்கேன். எல்லாருடைய நன்மைக்காகவும் நீ யோசிக்கிற, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற. யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனையோ கஷ்டமோ வந்துருச்சுன்னா அதை நினச்சி கவலைப்பட்டு கவலைப்பட்டு நீ உன் உடம்ப கெடுத்துக்கிற. எது யாருக்கு சரியாகணும் அல்லது யாருக்காவது கஷ்டம் கவலை போகணும்னு நினச்சினா அவர்களுக்காக நீ என்கிட்ட பிரார்த்தனை செஞ்சா போதும். அதை விட்டுட்டு அவங்க கவலையை நினச்சி நீ கஷ்டப்பட்டு அந்த பாரத்தை சுமக்காதே. அவர்கள் கஷ்டம் எனும் கவலை எனும் பாரத்தை நீ சுமப்பதால எதுவும் சரியாகிட போறதில்ல. உனக்காக எல்லாத்தையும் சரி செய்ய இந்த murugan காத்திருக்கும் போது நீ ஏன் கண்டதையும் நினச்சி கவலைப்படுற? கவலைப்படுறதுனால உன்னுடைய ஆற்றல் சக்தி எல்லாமே குறைஞ்சு போயிடும். உன்னுடைய மன தைரியத்தையும் குறைச்சி போயிடும். எப்போவுமே நீ முழு மன ச தைரியத்தோட சக்தியோட இருந்தா தானே உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் சமாளிக்க முடியும். எதுக்கெடுத்தாலும் கவலைப்படுறதை நிறுத்திட்டு உன் பிரார்த்தனைகளையெல்லாம் இந்த murugan என்கிட்ட சொல்லிட்டு உன் வேலைகளையும் கடமைகளையும் உற்சாகமாக செய்ய ஆரம்பி. கூடிய சீக்கிரம் எல்லா பிரச்சனைகளையும் ஒவ்வொன்றாக நான் சரி செஞ்சிடுறேன். என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உன் வாழ்க்கையும் நல்லா இருக்கும். நீ யாருக்காக பிரார்த்தனை செஞ்சியோ அவங்க வாழ்க்கையும் இனி நல்லா இருக்கும். யாமிருக்க பயமேங்கிற வார்த்தையை மறந்துட வேணாம். உனக்கு துணையாக நான் இருந்து எல்லா அதிர்ஷ்டங்களையும் அள்ளித் தருவேன்.